சொல்லுங்க, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
எனக்கு ஒரு உதவி வேணும். பண்ண முடியாதுன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கோம்.
கண்டிப்பா உங்க மாமா இல்ல இல்ல என் புருஷன் உங்களுக்கு உதவி பண்ணுவாரு. என்னன்னு சொல்லுங்க. நீங்க கஷ்டப்படணும்னு தான் நான் அப்படி சொன்னேன். எங்க கிட்ட காசு பணம் இல்லாதப்போ நீங்க பேசுனது எவ்வளவு பெரிய தப்புன்னு உங்களுக்கு தெரியணும். அதுக்கு தான் அப்படி பேசினேன்.
நல்லா இருக்கியா?
இருக்கேன்.
இப்போதான் அத்தையும் மாமாவும் கால் பண்ணாங்க. உங்கள் குடும்பம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்குன்னு சொன்னாங்க. இந்தா பத்து லட்ச ரூபாய்க்கான செக்.
நான் அப்படிதான் பேசுவேன். நான் உன் மாமா பொண்ணு. வீடு ஏறி மட்டும் என்ன பொண்ணு கேட்க தெரிஞ்சதுல அப்புறம் என்ன? உங்க தகுதி தராதரத்துக்கு ஏத்த மாதிரி தான் ஆசைப்படணும். என்ன மாதிரி பணக்கார பொண்ணுங்கள்லாம் பார்த்து ஆசைப்படக்கூடாது, புரியுதா? உங்களை மாதிரி ஏழைங்களாம் நிலாவை பார்த்து தான் சாப்பிட முடியும். ஆனா நாங்க நிலாவுக்கே போய் சாப்பிடுவோம். தள்ளு. Thanks மாமா.
இப்பவும் சரி அப்பவும் சரி, எனக்கு காசை விட மனுஷங்க தான் முக்கியம். அதனால தான் நீ அன்னைக்கு எங்களை அவ்வளோ அசிங்கப்படுத்தியும் நான் இன்னைக்கு உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். நம்ம கிட்ட காசு பணம் இருக்கும்போது தான் நம்ம யாரு, நம்மளோட உண்மையான கேரக்டர் என்ன அப்படின்னு சுற்றி இருக்க எல்லாருக்கும் தெரியும். ஏய்
மன்னிச்சிருங்க மாமா, நான் பண்ணது தப்பு தான். இனிமே ஏழை பணக்காரங்கன்னு பிரிச்சு கேவலமா பார்க்க மாட்டேன். மன்னிச்சிருங்க மாமா.
பரவாயில்ல, நீ புரிஞ்சுக்கிட்டதே எனக்கு போதும்.